படைத்த அல்லாஹு தாலாவிடம் செல்லும் பயணம் மிக அருகில் உள்ளது.
வாப்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாப்பா. அம்மாவை விட உங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் செல்லமே அப்துல்லா, நேத்து நீ அம்மா கிட்ட சொன்னதை நான் கேட்டேன். நேத்து என்னை விட அம்மாவைத்தான் ரொம்ப பிடிக்குன்னு நீ சொன்ன, அதை நான் கேட்டுட்டேன். இப்போ என்கிட்ட அம்மாவை விட என்ன ரொம்ப பிடிக்குன்னு சொல்ற நீ மாத்தி மாத்தி பேசுற அப்துல்லா செல்லம்.
வாப்பா, அதை நீங்க கேட்டுட்டீங்களா? உங்க ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாப்பா. நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. வாப்பா, என்ன ஆச்சு வாப்பா?
அப்துல்லா, வாப்பாவுக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு அப்துல்லா. நெஞ்ச வலிக்குதுமா அப்துல்லா செல்லம், வலி தாங்க முடியலையே.
என்ன ஆச்சு வாப்பா? யாராவது வாங்கல, பாப்பாவுக்கு நெஞ்சு வலிக்குது, யாராவது வாங்கல.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
பாப்பாவுக்கு நெஞ்சு வலிக்குது, யாராவது என் வாப்பாவை காப்பாத்துங்க, யாராவது வாங்க, யாராவது வாங்க. வாப்பா, வாப்பா, எந்திரி வாப்பா, வாப்பா எந்திரி வாப்பா, எனக்கு பயமா இருக்கு வாப்பா, எந்திரி வாப்பா. யாராவது வாங்க, என் வாப்பாவை காப்பாத்து, கீழே விழுந்துட்டாங்க. வாப்பா எந்திரி வாப்பா. ஏன் வாப்பா படுத்து கிடக்குற? எந்திரிச்சு வா, வீட்டுக்கு போவோம், நேரம் ஆயிடுச்சு வாப்பா. வாப்பா எந்திரி வாப்பா, எனக்கு பயமா இருக்கு வாப்பா. ஏன் வாப்பா படுத்தே கிடக்குற? எந்திரிச்சு வா வாப்பா, வீட்டுக்கு போவா. வாப்பா, வாப்பா, ஏன் வாப்பா பேச மாட்டேங்கிற? என்ன வாப்பாச்சு உனக்கு?
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹ்விடம் இருந்தே வந்தோம், மீண்டும் அவனிடமே திரும்பிச் செல்வோம். நாம் செல்லும் காலம் வெகு தூரம் இல்லை. நீங்கள் செய்யும் நினைக்கும் இபாதத்தும் சரி, நல்ல காரியங்களும் சரி, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாதீர்கள். நமக்கு மௌத்தே இந்த நிமிடத்தில் கூட வரலாம், அடுத்த நாள் வரலாம், அடுத்த மாதம் வரலாம். அதற்கு காலம் நேரம் கிடையாது. அதனால் நீங்க செய்ய நினைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் சரி, எந்த ஒரு வணக்க வழிபாட்டையும் சரி தள்ளி போடாதீர்கள். சிலர் நான் இளமையாகத்தான் இருக்கிறேன், வயதான பிறகு தொழுது கொள்ளலாம், வணக்க வழிபாட்டை ஈடுபடுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். இன்னும் சிலர் ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியம் இருந்தும் வசதியும் இருந்தும் நாம் அடுத்த அடுத்த வருடம் பார்த்து கொள்ளலாம் என்று அலட்சியம் காட்டுகிறார்கள். ஆனால் நமக்கு மௌத்து வரும் நேரம் நமக்காக காத்து கொண்டிருக்காது. அல்லாஹ் தஆலா எப்போது நம்மளுக்கு மௌத்தை விதித்தானோ அது அந்த நிமிடத்திலேயே வந்து தீரும். அதனால் நீங்கள் வயதான பிறகு இபாதத்தை செய்து கொள்ளலாம் என்று நினைக்காதீர்கள். உங்களிடம் உள்ள செல்வத்தை வைத்து தானம் தர்மம் செய்யுங்கள். அல்லாஹ்வுக்காக தொழுகையை இன்று நிறைவேற்றுங்கள். ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியம் இருந்தால், அதற்கு வசதியும் இருந்தால் அதையும் நிறைவேற்றுங்கள். நோன்பையும் கடைபிடியுங்கள். நீங்கள் மறுமையில் கொண்டு செல்வது பணம், காசு, புகழ் அல்ல.
நீங்கள் செய்த தான தர்மமும் அல்லாவிற்காக செய்த வணக்க வழிபாட்டையும் தான் நீங்கள் உங்களுடன் எடுத்துச் செல்ல முடியும். அதனால் இந்த உலகத்தில் அதிக ஆசை வைக்காதீர்கள். இந்த உலகம் சிறிது காலம்தான். இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டது அல்லாவின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காகத்தானே தவிர ஆடம்பர வாழ்க்கைக்கோ அற்பமான சுகத்திற்கோ நாம் இங்கு படைக்கப்படவில்லை என்பதை உங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை அழைத்து, எங்கள் மீது சிறிது தண்ணீரை அல்லது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதை ஊற்றுங்கள் என கேட்பார்கள். தன்னை மறுப்போருக்கு அவ்விரண்டையும் அல்லாஹ் தடை செய்து விட்டான் என்று சொர்க்கவாசிகள் கூறுவார்கள். நீங்கள் இந்த உலகில் வாழும்போது எவ்வளவு நன்மை செய்ய வேண்டுமோ நன்மையான காரியங்களை செய்துவிடுங்கள். நீங்கள் மரணித்து விட்டால் இந்த உலகிற்கும் உங்களுக்கும் திரை போடப்படும். இதை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், முடிவில் அவர்களில் யாருக்கேனும் மரணம் வரும்போது, என் இறைவா, நான் விட்டு வந்ததில் நல்லறம் செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புங்கள் என்று கூறுவான். அவ்வாறில்லை, இது வாய் வார்த்தைதான். அவன் அதை கூறுகிறான். அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அவர்களுக்கு பின்னால் திரையுள்ளது என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். மனிதன் மரணித்து அடக்கம் செய்யப்பட்டவுடன் என்ன நடக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறந்தவர் அடக்கம் செய்யப்பட்டதும் கருத்த நிறமும் நீல நிற கண்களும் கொண்ட முன்கர் நகீர் என்று இரு மலக்குகள் அவர்களிடம் வருவார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து, இந்த மனிதரை பற்றி நீ என்ன கருதுகிறாய் என்று கேட்பார்கள். அவர்கள் அல்லாவின் தூதரும் அவனது அடியாரும் ஆவார். வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாருமில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று உறுதியாக நான் நம்புகிறேன் என்று அந்த மனிதர் கூறுவார். உலகில் வாழும்போதே இவ்வாறு நீ நம்பி இருந்தாய் என்பதை நாங்கள் அறிவோம் என்ற மலக்குகள் கூறுவார்கள். பின்னர் அவரது மண்ணறை விசாலமாக்கப்பட்டு ஒளிமயமாக்கப்படும். பின்னர் அவரை நோக்கி உறங்குவீராக என்று கூறப்படும். நான் எனது குடும்பத்தாரிடம் சென்று இந்த விவரங்களை கூறிவிட்டு வருகிறேன் என்று அம்மனிதர் கூறுவார். அதற்கு அவ்வானவர்கள், நெருங்கிய உறவினர்களைத் தவிர வேறு எவரும் எழுப்ப முடியாதவாறு உறங்கும் புது மாப்பிள்ளையைப் போல் இந்த இடத்திலிருந்து இறைவன் எழுப்பும் வரை உறங்குவீராக என்று கூறுவார்கள். இறந்த மனிதன் நயவஞ்சகனாக இருந்தால் அவனிடம் இக்கேள்வி கேட்கப்படும் போது அவன், இந்த முகம்மதை பற்றி மனிதர்கள் பரவலாக பேசிக் கொண்டிருந்ததை கேட்டிருக்கிறேன், மற்றபடி இவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று கூறுவான். அதற்கு வானவர்கள், நீ இப்படித்தான் இந்த உலகிலும் கூறிக்கொண்டிருந்தாய் என்பதை நாங்கள் அறிவோம் என்று கூறுவார்கள். அதன் பின்னர் பூமியை நோக்கி இவனை நெருக்கமாக்குவாயாக என்று கூறப்படும். அவனது விலா எலும்புகள் நொறுங்கும் அளவிற்கு பூமி அவனை நெருக்க ஆரம்பிக்கும். அவனது இடத்திலிருந்து அவனை இறைவன் எழுப்பும் வரை வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான். ஹதீஸ் நூல் புகாரி. அதனால் அன்பு சகோதரர்களே, மண்ணறை வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். எவ்வளவு நன்மை காரியங்களை செய்ய முடியுமோ அவ்வளவு நன்மை காரியங்களை செய்து வாருங்கள். இறைவனின் அழைப்பு எப்ப வேண்டுமானாலும் வரலாம். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று விஷயங்களைத் தவிர அவனது எல்லா செயல்பாடுகளும் முடிந்துவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதன் மரணித்து விட்டால் அவன் செய்த நிலையான தர்மம், பயனுள்ள கல்வி, தனக்காக பிரார்த்தனை செய்யும் நல்ல பிள்ளை ஆகிய மூன்றை தவிர அவனது மற்ற செயல்பாடுகள் முடிந்து விடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் பிள்ளைகளை நல்ல கட்டுப்பாட்டுடன் இபாதத்தாக வளர்க்க வேண்டும். பெற்றோர்களுக்காக அவர்களை துவா செய்ய சொல்லி பழக்க வேண்டும். அல்லாஹ்வினிடத்தில் வேற யாரையும் வைத்து இணை கற்பிக்காதீர்கள். அது பெரும் பாவமாகும். இறந்தவர்களிடத்தில் நாம் கேட்பதை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்கள் அழைப்பை அவர்கள் செவியுற மாட்டார்கள். செவி ஏற்பார்கள் என்று வைத்து கொண்டாலும் உங்களுக்கு பதில் தர மாட்டார்கள். கியாமத்து நாளில் நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள். நன்கறிந்தவனைப் போல் உனக்கு எவரும் அறிவிக்க முடியாது. அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், கியாமத்து நாள் வரை தமக்கு பதில் தராத அல்லாஹ் அல்லாதோரை அழைப்பவர்களை விட மிகவும் வழிகெட்டவர் யார்? அவர்களோ தம்மை அழைப்பது பற்றி அறியாது உள்ளனர். மக்கள் ஒன்று திரட்டப்படும் போது அவர்கள் இவர்களுக்கு பகைவர்களாக ஆவார்கள். இவர்கள் தம்மை வணங்கியதையும் மறுப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மண்ணறைகளை சந்தியுங்கள், ஏனென்றால் அவை மறுமையை நினைவூட்டுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நாம் முடிந்தவரை அதிகமாக அடக்கஸ்தலத்தை சென்று வர வேண்டும். அப்படி சென்று வந்தால் இந்த உலகம் நமக்கு நிலையானதல்ல என்று எண்ணம் நமக்கு வரக்கூடும். இவ்வுலகத்தில் உள்ள அற்ப ஆசைகளில் இருந்து நமக்கு விடிவும் கிடைக்கும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், வசதியுள்ளவர் தனது வசதிக்கேற்ப செலவிடட்டும். யாருக்கு செல்வம் அளவாக கொடுக்கப்பட்டதோ அவர் தனக்கு அல்லாஹ் வழங்கியதில் இருந்து செலவிடட்டும். அல்லாஹ் எதை கொடுத்துள்ளானோ அதற்கு மேல் எவரையும் சிரமப்படுத்த மாட்டான். சிரமத்திற்கு பின் வசதியை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். அதனால் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள். பொது பயன்பாட்டிற்காக சில காரியங்களை நாம் செய்துவிட்டு மரணித்து விட்டால் அவை பிறருக்கு பயன்படும் போதெல்லாம் நமக்கு நன்மையாக கிடைக்கின்றன. மரம் நடுதல், தண்ணீர் வசதி இல்லாத மக்களுக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுத்தல், ஏழைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்தல், இது போன்ற பல பொது சேவைகளை செய்வதனாலும் நாம் மரணத்திற்கு பிறகும் சில நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். நாம் உயிர் மூச்சு உள்ளவரை நம் உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஒரே சொல் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்தூதராவார்கள். இந்த சொல்லை நாம் இறுதி மூச்சு வரை நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். நம்மளை படைத்தவன் அல்லாஹ், இந்த உலகை படைத்தவன் அல்லாஹ், நம்மளை மரணிக்க செய்பவனும் அல்லாஹ், கடைசி காலத்தில் இந்த உலகத்தை அழிப்பவனும் அல்லாஹ். நாம் அவனிடமே படைக்கப்பட்டோம், அவனிடமே திரும்பியும் நாம் செல்வோம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், அல்லாஹ்வை என்று யாரை அழைக்கிறார்களோ அவர்கள் எதையும் படைக்க மாட்டார்கள், அவர்களே படைக்கப்படுகின்றனர். அவர்கள் இறந்தவர்கள், உயிரோடு இருப்பவர் அல்ல. எப்போது உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். இந்த காலகட்டத்தில் மனிதன் எந்த அளவிற்கு வழி கெட்டு போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் வந்துவிட்டன. மொபைல் போன், இன்டர்நெட், டிவி இது போன்ற நவீன பொருட்களால் ஒரு மனிதனை இபாதத்தை விட்டும் அவனை திசை திருப்பி விடுகின்றன. அதிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அந்த வசதியை நல்ல பயன்பாட்டிற்கு உபயோகிப்பதை விட அதை தவறான முறையில் உபயோகப்படுத்துபவர்கள் அதிகம். சின்ன பிள்ளைகளின் மனதில் நாம் நல்ல இபாதத்தை பதிக்க வேண்டும். ஆனால் மொபைல் போனை கொடுத்து சிறு வயதிலிருந்தே அவர்கள் கெட்ட எண்ணங்களை மனதில் பதித்து வருகிறார்கள். பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பது பெற்றோருக்கு முக்கிய கடமையாகும். மறுமையை எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்க எங்கு இருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், நீங்கள் எங்கு இருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உறுதியான கட்டுப்பாட்டான கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே. அதேபோல் மற்றொரு வசனத்தில், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். எனினும் உங்கள் செயலுக்குரிய கூலியை நீங்கள் முழுமையாக அடைவதெல்லாம் மறுமை நாளில்தான். ஆகவே அந்நாளில் எவர் நரக நெருப்பிலிருந்தே அப்புறப்படுத்தப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக பெரும் பாக்கியத்தை அடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறில்லை என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அதனால் இந்த உலக வாழ்க்கைக்கு ஆசைப்படாதீர்கள். மரணத்தை நினைவில் வையுங்கள். மரணத்திற்கு வெகு காலம் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் உங்களை அதை அடைந்தே தீரும். சிலர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் அல்லாவிடம் துவா கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் சிலருக்கோ அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. ஹார்ட் அட்டாக் போன்ற மரணம் அவர்கள் நல்ல நிலையில் சந்தோஷமாக இருந்து கொண்டு இருக்கும் போதே ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு நிமிடத்தில் அவர்கள் உயிர் பிரிந்துவிடும். அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு கூட நேரம் இருக்காது. அலட்சியம் வேண்டாம். மறுமைக்காக உங்களுடைய வாழ்க்கையை செலவிடுங்கள். சொர்க்கம் செல்வதற்கு அல்லாஹ் நமக்கு வழி புரிவானாக. ஆமீன்.
இஸ்லாம் தெரிந்து கொள்ள ISLAMILT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.